குத்தா குத்தா விரிரது என்னன் கேட்டே குத்தா குத்தா விரிரது ஆமா குத்தா குத்தா விரிரது நீ சொன்னதாமா ஏ அத முதல்ல வந்து சொல்லணும் தானே நான் சொன்னதுக்கு அப்புறம் அதல இருந்து எடுத்து போறே ஏ சொல்லத் இப்ப நான் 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 நீ போய் பேச அப்படி சொல்லுங்க சொல்ல முடியாது பேசு பேசுங்க பேசுங்க

இப்படிதான் சொன்னாங்களா சும்மா இருந்த சிட்டு குருவிக்கு சோத்தப்படுவாங்க அந்த கொள்ளைய பட்டிக்கு

என்ன அவர் எடுத்து போதுமா நான் என்ன